வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. நேற்றைய தினம் நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி செய்யணுங்கிறத பத்தி பார்த்திருந்தோம். இன்றைக்கு நம்ம விஜயதசமி வழிபாடு எப்படி செய்யணும், வித்யாரம்பம் குழந்தைகளுக்கு எப்படி செய்யலாம்ங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியினுடைய பத்தாவது நாளான தசமி திதி வரக்கூடிய இன்று அம்பாளுக்கு ஒரே ஒரு ஸ்வரூபம் தான் அம்பிகையா, வித்யாவா, விஜயலட்சுமியா அம்பாளை நம்ம வழிபட போறோம். விஜயலட்சுமி அப்படின்னா வெற்றியை அள்ளித்தருபவள் அப்படின்னு அர்த்தம். ஒன்பது நாள் மகிஷாசுரனோட போர் புரிந்து மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு பத்தாவது நாளான தசமி திதி வரக்கூடிய இன்று அம்பாள் வெற்றி விழாவாக அதை கொண்டாடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் அம்பாளை போற்றி துதிக்கிறாங்க. அப்படி வெற்றியை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் தான் விஜயதசமி அப்படிங்கிறது. விஜயம்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். இதனால இந்த நாளுக்கு விஜயதசமி அப்படிங்கிற பெயர் வந்தது. இன்றைக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்னா பால் பாயசம், காராமணி சுண்டல், இல்ல உங்களுக்கு இனிப்பா வேற என்ன நைவேத்தியம் தெரியுமோ அதை செய்து அம்பாளை வழிபடலாம். உங்களுக்கு என்ன கோலம் தெரியுமோ, என்ன ராகம் தெரியுமோ, உங்களுடைய விருப்பம் என்னவோ அதுபடி நீங்க பாடிக்கலாம். இந்த அம்பாளுக்கு தனிப்பட்ட கோலம் ராகம்னு எதுவும் கிடையாது. இன்றைக்கு நீங்க அம்பாளை வணங்குவதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா நான் சொல்லவே தேவையில்லை. இன்றைய நாள்ல எதை தொடங்கினாலும் அது வெற்றி கிட்டும். நீங்க புதுசா ஒரு விஷயத்த ஆரம்பிக்க போறீங்க, குழந்தைகளை புதுசா ஸ்கூல் சேர்க்க போறீங்க, குழந்தைங்க முதல் முதல்ல ஆங்கிற எழுத்து எழுத போறாங்க, முதல் முதல்ல நீங்க டிரைவிங் கத்துக்க போறீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் பாட்டு கத்துக்க போறீங்க அப்படின்னு எந்த விஷயத்த தொடங்கணும்னு நினைச்சாலும் இந்த விஜயதசமியில அதை தொடங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிச்சயமா அந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிட்டும். அந்த விஷயம் உங்க வாழ்க்கை முழுக்க நிலைக்கும். அதனால இந்த நாள்ல புது விஷயங்களை தொடங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வருஷம் விஜயதசமி அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வர இருக்கு. எந்த நேரத்துல பூஜை செய்யலாம் அப்படின்னா காலையில ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யலாம், பத்தரை மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள செய்யலாம். மொத்தமா காலையில ஏழரை மணியிலிருந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ளவே நேரம் நல்லாதான் இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள எப்பனாலும் நீங்க பூஜை செய்யலாம். நீங்க குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்க போறீங்கனாலோ, புதுசா ஏதோ ஒண்ணு தொடங்க போறீங்கனாலோ இந்த டைம் லைனுக்குள்ள ஏதோ ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கி அந்த விஷயத்த ஆரம்பிச்சிடுங்க. அப்படி சுத்தமா காலையில டைமே இல்ல, செய்யவே முடியாது அப்படிங்கிறவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல செய்யலாம். ஆனா விஜயதசமி ஆகட்டும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகட்டும் காலையில செலிப்ரேட் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சோ முடிஞ்ச அளவுக்கு காலையில தொடங்கிடுங்க. இன்றைக்கு நம்ம பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா நேத்து நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கு செய்த மாதிரியே அதே வகையிலேயே விநாயகர் துதியில தொடங்கி குலதெய்வ வழிபாடு, அதுக்கடுத்து அம்பாளுக்கு தேவையான ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம். அதுக்கடுத்து கடைசியா நம்ம கற்பூர ஆரத்தி காமிக்கணும். இன்னைக்கும் காலையில அதே மாதிரி ஒரு சின்னதா கொஞ்சோண்டு பால்ல சக்கரை போட்டு நைவேத்தியமாக நீங்க வச்சு பூஜை செய்யலாம். ஒரு பூஜைன்னு ஒண்ணு செய்ய போறோம் அப்படின்னாலே அதுல நைவேத்தியம் இருக்கணும். சோ ரொம்ப எளிமையா பால் சர்க்கரை மட்டும் நைவேத்தியமாக வச்சு செஞ்சுடுங்க. இதை வந்து நம்ம புனர் பூஜை அப்படின்னு சொல்லுவோம். நேத்து நம்ம ஏற்கனவே ஆயுதங்களுக்கு போட்ட பூஜையவே புனர் பூஜையாக செய்து இன்றைக்கு அந்த பூஜையை நம்ம நிறைவு செய்யறோம். இன்றைக்கு சாயந்தரம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்பவும் போல விளக்கேற்றி கொலு கிட்ட விளக்கேற்றி நிச்சயமா ஒரு சுண்டல் நைவேத்தியம் வச்சிடுங்க.
சாயந்தரமும் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான ஸ்தோத்திரங்களோ மந்திரங்களோ கீர்த்தனைகளோ பாடி எப்பவும் போல நவராத்திரி வழிபாடு முடியிற மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் முடிச்சுக்கோங்க. இந்த வருஷம் விஜயதசமி நம்மளுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. ஸோ மோஸ்டா எப்பவுமே விஜயதசமி நம்மளுக்கு முடிஞ்சா அடுத்த நாள் காலையில நம்ம ஓரிரண்டு பொம்மைகளை எடுத்து வச்சிருவோம் உள்ள. அதுக்கப்புறம் நேரம் எப்ப கிடைக்குதோ அப்ப மற்ற பொம்மைகள்லாம் எடுத்து வச்சுப்போம். பட் மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பொம்மை எடுத்து வைக்கக்கூடிய வழக்கம் கிடையாது. வெள்ளிக்கிழமைகள்ல ஒரு விஷயம் புதிதா தொடங்குவாங்களே தவிர எந்த விஷயத்தையும் நிறைவு செய்ய மாட்டாங்க. அதனால நமக்கு வியாழக்கிழமை தான் இந்த தடவை விஜயதசமி வரதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில அந்த கொலு பொம்மையில ஒரு ரெண்டு பொம்மைகளை மட்டும் நம்ம படுத்த மாதிரி வைத்தரலாம். இது வந்து கொலு முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைவு செய்யற மாதிரி ஒன்னு ரெண்டு பொம்மைகளை மட்டும் சாய்ச்சு படுத்த மாதிரி வச்சிருங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பொம்மைகள் எல்லாத்தையும் நீங்க எடுத்து வைக்க தொடங்கிடலாம். ஒரு சில பேர் சின்னதா கொலு வச்சிருப்பாங்க, ஈஸியா எடுத்து வச்சிருவாங்க. சில பேருக்கு நேரமாகும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்னு ரெண்டு பொம்மைகளையாவது நீங்க நிச்சயமா எடுத்து உள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்து வச்சு பழையபடி அந்த இடத்த கிளியர் பண்ணி எப்பவும் போல அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிக்கோங்க. நீங்க கொலு வச்சிருந்தாலும் சரி, தனியா கலசம் வச்சு வழிபாடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த கலசத்துல நீங்க தண்ணீர் வச்சிருக்கீங்க, தீர்த்தம் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு பின்னாடி துளசி செடியோ இல்ல உங்க வீட்டுல பின்னாடி வேற என்ன மரங்கள் இருக்கோ செடி இருக்கோ அந்த செடியில கால் படாத இடத்துல இதை கொண்டு போய் சேர்த்துடுங்க. அப்படி உங்க வீட்டுல அதை சேர்க்கறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா பக்கத்துல ஏதாவது கோவில் குளம் இருந்திருந்தா அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சத்துல அந்த கோவிலுடைய மர அடிவாரத்துல கொண்டு போய் இந்த தண்ணீரை நீங்க சேர்த்துடலாம். அப்படி கலசத்துல நீங்க அரிசி வச்சிருக்கீங்க அப்படின்னா அரிசியில சக்கரை பொங்கலா இனிப்பான ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு, இல்ல அந்த அரிசியில ஏதாவது ஒரு பாயசமா செஞ்சு இனிப்பா ஏதாவது செஞ்சு அதை நீங்க எல்லாருமே உங்க குடும்பத்தினரோட பகிர்ந்து ஒரு பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த கலசத்தினுடைய சொம்போ இல்ல மற்ற பொருள்களோ இருந்த இடத்துலயே வச்சிருங்க. அந்த கலசத்துல தேங்காய் வச்சிருந்திருப்போம், அந்த தேங்காவும் அதே மாதிரி இனிப்பான ஏதாவது ஒரு பொருளாக செய்து நீங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்க அந்த தேங்காவும் அரிசியும் சேர்த்து கூட ஏதாவது சமைச்சு ஒரு இனிமையான பிரசாதமா செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த வித்யாரம்பம் அல்லது அக்ஷராபியாசம் அப்படின்னு சொல்றதாகட்டும், பொதுவா இதை எப்படி செய்யணும் அப்படின்னா உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கும். இப்படிதான் இத்தனை வருஷம் நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த வழக்கத்தின்படி உங்ககிட்ட இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்டு நீங்க செய்யுங்க. அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு வழக்கமும் கிடையாது அப்படின்னா நீங்க வழக்கமா போகக்கூடிய புரோகிதர் கிட்ட கேட்டு அவங்க உதவியோட இந்த அக்ஷராபியாசத்தை செய்யுங்க. அப்படி இது ரெண்டுமே உங்களுக்கு வழி இல்ல, எங்க வீட்டுல பெரியவங்களும் இந்த மாதிரி வழக்கம் எதுவும் கடைபிடிக்கல, தெரிஞ்ச புரோகிதரும் எதுவும் கிடையாது, நான் தொலை தூரத்துல ஒரு சிட்டில இருக்கேன், இங்கெல்லாம் இந்த மாதிரி புரோகிதர் எனக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு இக்கட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்குமே ஆக்சஸ் இல்ல அப்படின்னா வீட்லயே எளிமையா உங்களுடைய மடியிலேயே குழந்தையை உட்கார வைத்து ஒரு சின்ன தட்டுல அரிசி கிடையாது நெல்மணிகள் பரப்பி அந்த நெல்லுல ஆ அப்படின்னு அந்த குழந்தையினுடைய விரலை பிடித்து நீங்க எழுத வைங்க. இதுதான் அக்ஷராபியாசம் செய்யறது. ஆனா இதை நீங்க ஒரு புரோகிதர் மூலமா செய்யும் பொழுது அவங்க நிறைய மந்திரங்கள் சொல்லி அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு செய்து வைப்பாங்க. இல்ல உங்க வீட்டுல பெரியவங்க ஏற்கனவே செஞ்சிருக்காங்கன்னா இதை எப்படி இன்னும் வழிமுறைகளோட செய்யலாம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாருமே இல்ல ஆனா இன்னைக்கு நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான வழியில செஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் நவராத்திரி இனிதே பூர்த்தி ஆயாச்சு. இந்த வருஷம் நவராத்திரியை நல்லபடியா நம்ம கொண்டாடி முடிச்சிட்டோம். இந்த வருஷம் நீங்க கொலு வச்சிருந்தாலும் சரி, நான் சொன்ன முறையில நீங்க கொலுவெல்லாம் எடுத்து வச்சிருங்க. நான் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அகண்ட தீபம் ஏற்றிருக்கீங்க அப்படின்னா விஜயதசமி இரவு முழுவதுமே அகண்ட தீபம் எரியட்டும். நீங்க மேற்கொண்டு அதுல எந்த எண்ணெயும் ஊற்ற வேண்டாம். தானாக அந்த விளக்கு மலையேறும் வரைக்கும் அந்த விளக்கு எரியட்டும். தானாக அணைச்ச பிறகு அந்த விளக்கை எடுத்து சுத்தப்படுத்தி நீங்க உள்ள வச்சிடலாம். இல்ல ரெகுலராகவே நீங்க அகண்ட தீபம் ஏற்றுறவங்க அப்படின்னா திருப்பி பழையபடி நீங்க ஏத்தி வச்சு வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. கலசம் நான் சொன்ன மாதிரி நீங்க அதை எடுத்து அந்த தண்ணீரையும் அந்த அரிசியையும் நீங்க எப்படி உபயோகிக்கணுமோ உபயோகிச்சுக்கோங்க. ப- படத்தை வச்சு வழிபாடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா படத்தை அது இருக்கக்கூடிய இடத்துலயே எடுத்து பழையபடி வச்சிருங்க. பூஜை அறை எப்பவும் போல நீட் பண்ணி பழையபடி உங்களுடைய ரெகுலரான வழிபாடுகளை தொடங்கிக்கோங்க. இந்த வருஷம் எப்படி வழிபாடு செய்திருக்கீங்களோ, என்னென்னலாம் செஞ்சீங்களோ அடுத்த வருஷமும் இதே மாதிரி தொடர்ந்து செய்யணும். இனி எல்லா வருஷங்களும் நவராத்திரி நல்லபடியாக கொண்டாடணும்னு பிரார்த்தனையோட இந்த நவராத்திரியை நம்ம முடிச்சு விடைபெறலாம்.